ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில பேருக்கு ஒரு பெரிய பழக்கம் இருக்கும், எந்திரிச்ச உடனே செய்தித்தாளை நியூஸை தான் பார்க்கணும். அதை பார்த்தா தான் அவங்களுடைய மனசில் ஒரு ஆறுதல். நாங்களாம் கிராமங்களில் வளர்ந்ததுனா டீ கடைன்னு உண்டு. அந்த டீ கடைக்கு போகிறதே நகரங்களில் வீட்டுக்கு வீடு வாங்கிடுவாங்க. டீ கடையினுடைய முதல் துவக்கமே என்ன அப்படின்னா பேப்பர் தான். வேடிக்கையாக இருக்கும் செய்தி. இன்றைக்கி என்ன செய்தி நமக்கு தெரியணும், நம்ம ஊரில் நாட்டில் என்ன நடக்குது. படு தீவிரமாக சில பேர் பேப்பரை கிழிச்சு சண்டை வந்துடும். டீயை தான் குடிப்பாங்க, குடித்தால பார்வை இல்லை, பேப்பர்காரன் என்ன கொஞ்சம் லேட்டாகிட்டாலும் டீ கடைக்காரருக்கு கேட்பாங்க, என்ன பேப்பர் வரலையா, பேப்பர்காரன் எங்கே போனான்? இந்த செய்திகளை கேட்பதிலும் படிப்பதிலும் அறிந்து கொள்வதிலும் மனுஷனுக்கு வந்து ஒரு அலாதி ஆர்வம் உண்டு. ரைட்டு, அது தேவையானது தான் வைக்கலாம். இதெல்லாம் இந்த பூமிக்குரிய செய்திகள். ஏன்னா அது வேதமும் சில விஷயங்களை ஒத்துக்கிடுது. பவுல் வந்து கொலோசியருக்கு எழுதும்போது இவ்விதமாய் சில விஷயங்களை அவன் எழுதுகிறான். என்ன எழுதான் அப்படின்னா, தீயிக்கு என்பவன் வந்து உங்களுக்கு செய்திகளை சொல்லுவான், அவங்க கூட ஒனேசுமும் வருவான், இவ்விடத்து செய்திகளை எல்லாம் அவர்கள் உங்களுக்கு அறிவிப்பார்கள். பாருங்களேன், கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை மட்டும் வாசிப்போமே.
அவனையும் உங்களில் ஒருவனாயிருக்கிற உண்மையுள்ள பிரியமுள்ள சகோதரனாகிய ஒநேசிமு என்பவனையும் உங்களிடத்தில் அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் இவ்விடத்து செய்திகளை எல்லாம் உங்களுக்கு அறிவிப்பார்கள்.
பாருங்கள், இவ்விடத்து செய்திகளை எல்லாம் அவ்விடத்து உங்களுக்கு வந்து அறிவிப்பார்கள். சபைகளிலே பவுல் அவன் பாருங்க, சில தம்முடைய சீடர்களை இல்லை தன்னோடு ஊழியம் செய்கிறவர்களை இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறான். கொலோசு சபையாருக்கு யாரை அனுப்புகிறான்னா தீகிக்கு என்பவனை அனுப்புகிறான். அவன் கூட ஒனேசுவையும் அனுப்புகிறான். தீகிக்கும் சொல்லுவான் இங்குள்ள செய்திகளை, அதே சமயம் ஒனேசுமும் வந்து இங்கே என்ன நடந்திருக்கு, கர்த்தர் எப்படி நடத்துகிறாருங்கிற செய்திகளை உங்களுக்கு அறிவிப்பான். அதனால் நீங்கள் உங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை. அப்போ செய்திகளை அறிவது என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தி வேணும். என்ன செய்தி? ரிசல்ட்டு எப்படி வருதுன்னு பார்க்கணும். இல்லை மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைக்குமா, அல்ல நீங்கள் போட்டிருக்கிற கல்லூரியில் இடம் கிடைக்குமா, நர்சிங்கில் இடம், ஏதோ ஒரு காரியத்தை பற்றி நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல செய்தியை யார் மூலமாக கொண்டு வரணுமோ கர்த்தர் நிச்சயம் கொண்டு வருவார். குறிப்பாக நாம் பார்த்தோம் அப்படின்னா, தேவன் நமக்கு எல்லா செய்திகளையும் அறிவிக்கிறார். வேதம் நமக்கு சொல்லுகிறது முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இந்த பூமிக்குரிய மனிதர்களை வைத்து பூமிக்குரிய செய்திகளை பேப்பரில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், என்ன எத்தனையோ இருக்குது. ஆனால் இதெல்லாம் உலக பிரகாரமான செய்திகள். இதெல்லாம் ஒரு நாள் மாறும்னு வைக்கலாம். ஆனால் பரலோக செய்திகளே தேவன் நமக்கு தருவதில் அவர் உண்மையுள்ள தேவன். இந்த பைபிள் சாதாரணப்பட்ட நடந்தது, நடக்கிற, நடக்க போகிறதை ஆவியானவரால் நமக்கு எழுதி வச்சிருக்கிறார். இனி என்ன சம்பவிக்கும் அப்படிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் முழுவதும் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நடக்கும் என்பதை ஆவியானவர் அவருடைய மார்பில் சாய்ந்த யோவானை கொண்டு எழுதியிருக்கிறார். மத்தேயு 24 பார்த்தீங்க அப்படின்னா இனி என்ன நடக்க போகிறது, யுத்தம் நடக்கும், கொள்ளை நோய் பரவும், அன்பு தணிந்து போகும், அக்கிரமம் மீதியாகி போகும், யுத்தங்கள் எழும்பும், இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்போ அதுக்கெல்லாம் பிறகு என்ன அப்படின்னா வெளிப்படுத்தல் விசேஷத்தை பார்க்கணும். அவ்விடத்து செய்திகள் ஆண்டவர் சொல்லியிருக்கார். இங்கே உள்ள செய்தியும் சொல்லியிருக்கிறார், இந்த பூமியில் என்னெல்லாம் நடக்குது. அவ்விடத்து செய்தி, பரலோக செய்தி. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் என்பது யோவான் 14. நான் உங்கள் பிதாவிடத்த அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் போய் என்ன செய்ய போயிட்டு ரெடி பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு வாசிக்க கேட்போம்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி
பார்த்தீங்கன்னா நான் போய் ரெடி ஆகிட்டு வந்து நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி
மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
அதனால் அவ்விடத்து செய்திகள் நமக்கு தந்துக்கிட்டே இருக்கிறார். அதனால் இந்த பூமிக்குரிய செய்திகள்லாம் கேட்குறக்காட்டி அவர்கிட்ட போகிறதுக்கு எப்போதும் ஆயத்தமாக இருப்போம். கவலைப்படாமல் இருக்கும். God bless you.